சொன்னக்கா சொன்னக்கா என்னக்கா பண்றீங்க? வாடிலதா, உட்காந்துதான் இருக்கேன், சொல்லு. என்னக்கா ஐசோ பத்தி கேள்விப்பட்டதுல உண்மைதானா? மனசே கேட்கலக்கா. என்னக்கா இப்படி பண்ணிட்டா? ஆமாண்டி லதா, எனக்கே மனசே வெடிச்சிருச்சு. என் ரெண்டு பிள்ளைங்களும் என்னை ஏமாத்திருச்சுடி. நான் எங்க போய் சொல்லுவேன்? நம்ம ஐஸ் இப்படி பண்ண நான் நினைச்சே பார்க்கலக்கா. எப்படிக்கா இப்படி நடந்துக்கிட்டா? ஐயோ தெரியலடி லதா, என் பிள்ளைங்க இப்படி ரெண்டும் பண்ணுங்கன்னு நினைக்கல. ஜாதி விட்டு ஜாதி பண்ணாவே ஊர் அவ்வளோ பேசும். இதுங்க மதம் தாண்டி கல்யாணம் பண்ணிருக்குங்கடி. நான் எப்படி இந்த ஊர்ல முகத்தை முழிக்க போறேனோ. விடுங்கக்கா, கவலைப்படாதீங்கக்கா. உங்க உடம்ப பாத்துக்கங்க. ஏதோ நல்லா வச்சுக்கிட்டா சரி அந்த பையன். என்ன பண்றது, அது அதுங்க தலையெழுத்து. இல்லடி, எனக்கு மனசே ஒப்பல. எங்கேயாவது ஊரை விட்டு போயிடலாமோன்னு இருக்கு. பக்கத்துல இருக்கவங்களாம் அம்புட்டு பேச்சு பேசுறாளுங்க. நேத்து வேற மாப்பிள்ளை வீட்டுல இருந்து வந்து பாத்துட்டு போனாங்க வேறயா. இப்ப இந்த மாப்பிள்ளை வீட்டுக்கு என்ன பதில் சொல்றதுனே தெரியலடி. எனக்கு அவமானமா இருக்குடி லதா. அக்கா அக்கா இதுக்கு ஏன்க்கா அழுகுற? விடுக்கா விடுக்கா விடுக்கா, பாத்துக்கலாம். உன் மவனை நல்லபடியா பாத்துப்பான், கவலைப்படாத. இல்லடி லதா, மனசே கேக்கலடி. அதான் முனியாண்டி கோயிலுக்கு போலான்னு இருக்கேன் நாளைக்கு. நீ வரியாடி? போயிட்டு வருவோம். ம் சரிக்கா, நாளைக்கு காலைல தானே போலாம். நீங்க ஒன்றும் கவலைப்படாதீங்க, எல்லாம் சரியாயிடும். ஏண்டி ஐசு, உன்னை நான் இப்படி அடி வளர்த்தேன், இந்த அம்மா வயித்துல இப்படி மண்ணள்ளி போட்டு போயிட்டேடி கருப்பா.
அல்லா ஃபாத்திமா, கொஞ்சம் தண்ணி கொண்டு வாமா.
வாங்கங்க, இவ்வளோ நேரம் எங்கெங்க போயிருந்தீங்க?
கடை வரைக்கும் போயிருந்தேன் ஃபாத்திமா. ஆமா, நம்ம பையன் முகமது எங்க? ஆளே காணோம்.
தெரியலங்க, நானும் காலையிலேருந்து தேடிட்டு இருக்கேன், முகமதை காணவே காணோம். ஃபோன் பண்ணாலும் எடுக்க மாட்றான். வந்துருவான் இருங்க.
ஆ சரி ஃபாத்திமா, நீ சமையல் வேலையெல்லாம் முடிச்சிட்டியா?
ஆ முடிச்சிட்டேங்க.
சரி ஃபாத்திமா, நான் உள்ள போய் கொஞ்சம் படுக்கிறேன், ரொம்ப டயர்டா இருக்கு. வாப்பா வாப்பா முகமது, எங்க போன காலையில இருந்து போனே எடுக்கல? வாப்பா, அது வந்து ஒரு நிமிஷம். ஐஷு.
முகமது, யாரா இது? யார் வீட்டு பொண்ணுடா இது?
அம்மா, இவ பேரு ஐஷுமா. எனக்கு இவளை ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நாங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணோம். ஆனா இவ வீட்டில் இவளுக்கு மாப்பிள்ளை பார்த்ததுனால நாங்கள் ரெண்டு பேருக்கு நிக்கா பண்ணிக்கிட்டோமா. முகமது, நீ என்ன சொல்ற? நிஜம்தானா? என்னடா இப்படி பண்ணிட்ட?
முகமது, எங்ககிட்ட ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்லடா, ஏன்டா இப்படி பண்ண?
ஆன்ட்டி அங்கிள், என்னை மன்னிச்சிடுங்க. எங்க அம்மாவும் ஏத்துக்கல, நீங்களும் எதுவும் சொல்லிடாதீங்க அங்கிள் ப்ளீஸ். நாங்க பண்ணது தப்பு தான், எங்களுக்கு வேற வழி தெரியல. எனக்கு நிஜமாவே முகமது ரொம்ப பிடிச்சிருந்துச்சு, அதனால தான் இப்படி பண்ணிட்டோம். எங்களை மன்னிச்சிடுங்க.
அம்மா அழாதம்மா, காதலுக்கு மதம் முக்கியம் இல்லைம்மா. நாங்கள் அந்த மாதிரி ஆளுங்களும் கிடையாதும்மா. நாங்கள் காதலுக்கு எதிரியும் கிடையாதும்மா. நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழ்ந்தாவே போதுமா. நாங்கள் உங்களை ஏற்றுக்கிறோம்மா. வாப்பா, ரொம்ப தேங்க்ஸ்ப்பா. எனக்கு தெரியும்ப்பா நீங்கள் எங்களை ஏற்றுக்குவீங்கன்னு.
Thanks aunty, ரொம்ப thanks.
கவலைப்படாதம்மா. உன் பேர் என்ன சொன்ன?
ஐஷு ஆண்டி.
பாப்பா, என் மேல கோவமா வாப்பா? கோவம்னா இல்லப்பா, ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா நாங்களும் சந்தோஷப்பட்டிருப்போம். இப்போ மட்டும் என்ன, வீடு பரவாயில்ல. அந்த பொண்ணு பேர் ஐஷுவா, நம்ம வீட்டுக்கு வந்து ஆயிஷாவா வாழட்டும். அப்படி இல்லையா அவளுக்கு பிடிச்ச மாதிரி ஐஷுவாவே இருக்கட்டும். நாங்கள் எந்த தடையும் சொல்ல போறதில்ல.
ரொம்ப thanks uncle. நீங்க ஏத்துப்பீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல. எங்க அம்மா தான் என்னை ரொம்ப திட்டிட்டாங்க.
இல்லைம்மா, உங்க அம்மான்னு இல்லைம்மா, பொண்ணை பெற்ற எல்லா அம்மாவுக்குமே இந்த கவலை இருக்க தான் செய்யும். வீடு பார்த்துக்கலாம்மா, நீ ஒன்றும் கவலைப்படாத. உங்க அம்மா கண்டிப்பா உங்களை தேடி வருவாங்க. அம்மா, நாங்கள் ஒரு முஸ்லீம் மதத்தை சேர்ந்தவங்கம்மா. உனக்கு விருப்பம் இருந்தா எங்கள் மதத்தோட சேர்ந்து வாழலாம், இல்லையா உன் இஷ்டம் போல உன் மதத்தோடயே இருக்கலாம். நாங்கள் ஒன்றும் உன்னை கம்பல் பண்ண போகிறதில்ல. எங்களுக்கு ஒன்றே ஒன்று தான் தேவை, நீயும் முகமதும் கடைசி வரைக்கும் ஒன்றா சேர்ந்து வாழ்ந்து இந்த உலகத்துக்கு ஒரு எடுத்துக்காட்டாக இருக்கணுமா. வாப்பா, அம்மா, எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குமா. நீங்க ரெண்டு பேரும் ஏத்துப்பீங்கன்னு எனக்கு தெரியும். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நானும் ஐஷும் கண்டிப்பா நல்லபடியா வாழ்ந்து காட்டுவோம்மா.
ஆமா அங்கிள் ஆண்டி, கண்டிப்பா நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருப்போம் உங்க ஆசீர்வாதத்தோட. நீங்களும் எல்லா பேரண்ட்ஸ் மாதிரி இதுக்கு எங்க காதலுக்கு எதிர்ப்பு இல்லைன்னு நிரூபிச்சிட்டீங்க. எல்லா பெற்றோர்களும் மதத்தை ஜாதியை எதிர்க்கிறது இல்லை. உங்களை மாதிரி சில பேர் இருக்கிறதுனால தான் எங்களை மாதிரி காதலர்களும் வாழ்றாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு அங்கிள்.
ஆமாமா ஐஷா, இல்ல ஐஷு, எல்லா பெற்றோர்களும் எதுக்குறது இல்லம்மா, எங்களை மாதிரி ஆளுங்களும் இருக்காங்க.
அங்கிள், என்னை நீங்க ஆயிஷானே கூப்பிடலாம் அங்கிள். ஏன்னா நீங்க எப்படி எனக்காக விட்டு கொடுக்குறீங்களோ, நான் முகமதுக்காக உங்களுக்காக உங்க மதத்தோடே வாழணும்னு ஆசைப்படுறேன் அங்கிள். என் மனப்பூர்வமா ஆசைப்படுறேன். நான் உங்க கூடயே இருக்கேன் அங்கிள்.
பாத்தியா ஃபாத்திமா, என் பையன் நல்ல பொண்ணை தான் கல்யாணம் பண்ணியிருக்கான்.
ஆமாங்க முகமத், எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு முகமத். ஆயிஷாவும் நீனும் உள்ள வாங்க, சாப்பிட்லாம்.
அம்மா, ஏம்மா சாப்பிடாம கொள்ளாம இருக்கீங்க? உங்க உடம்பு கெட்டு போயிடுமா. ஏம்மா ஐஷுவே நினைச்சிட்டு இருக்கீங்க? சொன்னா கேளுங்கம்மா, உங்க உடம்பையும் பாத்துக்கோங்கம்மா.
இல்ல ராமு, எனக்கு சாப்பாடே தொண்டையில இறங்க மாட்டுது. இந்த நாய் இப்படி பண்ணிட்டு போயிட்டாலே, என் மானத்தையும் வாங்கிட்டு போயிட்டாலே, என் மனசே கேட்கலடா. ஆன்ட்டி, நடந்தது நடந்துருச்சு ஆன்ட்டி, விடுங்க ஆன்ட்டி. உங்க ஹெல்த் ரொம்ப முக்கியம் ஆன்ட்டி. ஜூஸ் எடுத்துட்டு வரவா? உனக்கு ஒண்ணும் தெரியாது ஆஞ்சலு, உனக்கு ஒண்ணும் தெரியாது. எனக்கு தான் தெரியும் என் மானம் போறது, மறுவாதை போறது எல்லாமே எனக்கு மட்டும்தான் தெரியும். எனக்கு எதுவும் வேணாம், என்னை விடுங்க.
அம்மா, உங்க உடம்பு நல்லதுக்கு தாம்மா ஏஞ்சல் சொல்றா. நீங்க சாப்பிடணுமா, சாப்பிட்டு மாத்திரை எல்லாம் போடணுமா, சொன்னா கேளுங்க.
இல்லடா ராமு, எனக்கு எதுவும் வேணாம், நான் போய் படுக்கிறேன். நாளைக்கு நான் முனியாண்டி கோயிலுக்கு போறேன். நானும் லதாவும் மனசே சரியில்லை, காலைல போயிட்டு வரேன்.
ஏம்மா அவ்வளவு தூரம் அலையுறீங்க? அதெல்லாம் ஒண்ணும் வேணாம்மா, நீங்க ரெஸ்ட் எடுங்கம்மா.
இல்ல ராமு, அங்க போனாதான் மனசு கொஞ்சம் நிம்மதியா இருக்கும். நான் போயிட்டு வரேன்.
ஓகேம்மா, பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க.
லதா, லதா, காலைல கிளம்பிடுடி, கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், மறந்துடாத. அது சொல்லதான் வந்தேன். ஆ சரிக்கா, போலாம்க்கா. அப்புறம் ஐசா பத்தி ஏதாவது விஷயம் தெரிஞ்சுச்சா? எங்க இருக்காளா?
அவளை பத்தி ஏன்டி என்கிட்ட பேசுற? அவ எனக்கு மவளே கிடையாது. எனக்கெல்லாம் தெரியாது, எங்கேயோ போய் தொலையிட்டோம். ஏன்க்கா அப்படிலாம் சொல்றீங்க? என்ன இருந்தாலும் ஐசு உங்க பொண்ணு தானேக்கா. அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது இல்லதா, எனக்கு அவ மவளும் கிடையாது, நான் அவளுக்கு அம்மாவும் கிடையாது. அங்க போயிருக்குங்க, எப்படி துரத்தி விட்டுருப்பாங்க. எந்த மாமியா சேர்த்துக்குவா? ஒரு நகை நட்டு துணிமணி எதுவும் இல்லாம வெறுங்கையை வீசிட்டு வந்தா எல்லா மாமியாரும் துரத்தி தான் விடுவாங்க. நடு ரோட்ல நிக்குங்க. என்னமோ போய் தொலையுதுங்க வீடு. அக்கா பாவம்க்கா ஐசு, அப்பெல்லாம் சொல்லாதீங்கக்கா, நம்ம வீட்டு பிள்ளைக்கா. ஏண்டி லதா, அவளை நான் எப்படி வளர்த்தேன் உனக்கே தெரியல. தகப்பே இல்லாத பிள்ளைங்க, என் பிள்ளைங்க ரெண்டையும் அப்படி வளர்த்தேன். கடைசி வழி போட்டுருச்சுங்க. அது பேசாதடி, அதை பத்தி பேசினாவே எனக்கு உடம்பெல்லாம் நடுங்குது. நீ நாளைக்கு ரெடியா இரு, நம்ம கோயிலுக்கு போயிட்டு வருவோம். அப்பனாவது மனசு ஆறட்டும் எனக்கு. சரி சரிக்கா, நீங்க கவலைப்படாம போய் தூங்குங்க போங்க.
அல்லா, எப்படியோ ஐஷுவும் என்னையும் வாப்பாவும் அம்மாவும் ஏத்துக்கிட்டாங்க. ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
முகமது, முகமது.
ஆ சொல்லுங்கம்மா.
டேய், அந்த பொண்ணை நிக்கா பண்ணி கூட்டிகிட்டு வந்திருக்க. அந்த பொண்ணு உன்னை நம்பி தாண்டா வந்திருக்கு. நீ தாண்டா அதுக்கு எல்லாத்தையும் பார்த்துக்கணும்.
கண்டிப்பாம்மா.
இங்கே பாருடா, லவ் பண்ணோம், கல்யாணம் பண்ணிட்டோம், வீட்டில் ஒத்துக்கிட்டாங்க சேர்த்துக்கிட்டாங்கன்ட்டு அசால்ட்டாக இருக்கக்கூடாது. பாவம் அவங்க அம்மா அப்பாவும் அந்த பொண்ணை சேர்த்துக்கல, நம்மளை நம்பி தான் வந்திருக்கு. அதுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடு. ட்ரெஸ் எல்லாம் ஒன்றும் எடுத்துகிட்டு வந்த மாதிரி தெரில. நாளைக்கு கடைக்கு கூட்டிகிட்டு போய் ட்ரெஸ்ஸு அதுக்கு என்னென்ன தேவையோ எல்லாம் வாங்கி கொடுறா.
கண்டிப்பா கூட்டிட்டு போறேம்மா நானு.
அந்த பொண்ணு மனசு கஷ்டப்படாத மாதிரி வாழ்ந்து காட்டணும்டா, சரியா? அவங்க அம்மா உங்களை தேடி வரணும், அந்த அளவுக்கு நீ நல்லா வச்சுக்கணும் அந்த பொண்ணை, சரியா? வேற மதத்தில் போயிட்டா அவ பாரு எப்படி ஆயிட்டா அப்படிலாம் பேசக்கூடாது. வேறு மதத்தில் போனாலும் எப்படி வாழ்றா பாருன்னு வாழ்ந்து காட்டணும் ரெண்டு பேரும்.
கண்டிப்பாம்மா. எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணது ரொம்ப சந்தோஷம்மா. நிஜம்மா நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேம்மா. நான் கண்டிப்பா ஐஷு கூட சந்தோஷமா வாழுவேம்மா உங்க ஆசீர்வாதத்தோட.
வாழ்ந்தா சந்தோஷம்டா. சரி, சீக்கிரம் தூங்குங்க, நான் போகிறேன்.
முகமது, நான் சத்தியமாக எதிர்பார்க்கல உங்கள் அம்மாவும் அப்பாவும் இவ்வளோ நல்லவங்களா இருப்பாங்கன்னு. நான் ரொம்ப லக்கி. இந்த மாதிரி மாமனார் மாமியார் கிடைக்கிறதுக்கு நிஜமாவே கொடுத்து வச்சிருக்கணும்.
ஆமா ஐஷு, எங்க அம்மாவும் வாப்பாவும் ரொம்ப நல்லவங்க. நான் கண்டிப்பா உன்னை நல்லா பாத்துக்குவாங்க, நீ கவலைப்படாத.
எங்கள் அம்மா நினச்சாதான் கொஞ்சம் கவலையாக இருக்கு முகமது.
உங்க அம்மாவும் நம்மள சீக்கிரம் ஏத்துப்பாங்க, சரியா? நீ கவலைப்படாத.